ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை அக்டோபர் நான்கு நவராத்திரியோட இரண்டாம் நாளுடைய நாளாக நாளைக்கு அமைகிறது. நாளைய தினத்தில் இந்த காய்கறிகளை கொண்டு மட்டும் உங்களுடைய வீட்டில் நீங்கள் கட்டாயமாக சமைக்க வேண்டுங்க. இந்த காய்கறிகளை கொண்டு நாளைய தினம் வரக்கூடிய இந்த முக்கியமான தினத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட இரண்டாம் நாளாக இருக்கக்கூடிய நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும், அதாவது ரொம்ப எளிமையானதாங்க, ஆனால் செஞ்சு முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது இந்த ரெண்டு காய்கறிகளை மட்டும் சேர்த்து சமைச்சிட்டிங்கனாலே போதும். சேர்த்து சமைச்சு அம்பாள் முன்பு வச்சு வழிபாடு செய்து நிறைய நபர்கள் இந்த காலகட்டங்களில் நெய்வேத்தியம் செய்வீங்க அம்பாளுக்கு. இதனை இதே போல இதையும் வச்சு நெய்வேத்தியமாக நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக அந்த அம்பாளுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களால் முடிந்ததை நீங்கள் செஞ்சு அம்பாளை வீட்டுக்கு அழைங்க போதும். டைம் இதுதான் கிடையாது. இந்த ரெண்டு பொருளுமே எளிமையான பொருட்களாக இருப்பதனால நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வீட்டுக்கு இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து வச்சு சமைச்சு உங்களுடைய வீட்டில் நீங்கள் அம்பாளுக்கு வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் சமைப்பது மூலியமா அம்பாளே உங்களுடைய வீட்டை தேடி வந்துருவா. அவளுக்கு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா போதும், அவளே விரும்பி சாப்பிட்டுட்டு உங்க கூடவே இருப்பா. உங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பா. அப்படிப்பட்ட ரெண்டு பொருட்களை பற்றி இன்று முக்கியமான பொருட்களை பற்றி நாம் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இந்த முக்கியமாக நவராத்திரியோட ஒம்பது நாட்களிலும் அதிகபட்சமாக ஒரு சில பொருட்களெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த நவராத்திரியை வழிபாடு செய்கிறாங்க, நாங்கள் கொள்ளு இல்லைன்னா அகண்ட தீபம் அல்லது உருவப்படம் இல்லைன்னா க கலசம் போன்ற பரி போன்ற முக்கியமான வழிபாடு முறைகளில் நாங்கள் ஒரு விஷயத்தை வழிபாடு செய்கிறோங்க அப்படின்ற போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில காய்கறிகளை தான் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் இல்லாமல் ஒரு சில காய்கறிகள், ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் சேர்த்து கொள்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சேர்த்து சமைச்சு உங்களுடைய வீட்டில் வச்சு நீங்கள் மனசார வேண்டிங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் நீங்கள் ஏழைகள்லேருந்து நீங்கி பணக்காரன் ஆவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான துன்பங்களையுமே இது நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட முன்னேற்றத்திற்கு ஏற்ப இது செமையாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இப்போது நீங்கள் நாளைய தினத்தில் நவராத்திரியோட இரண்டாம் நாளில் சமைக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்ப்போம். முக்கியமாக நீங்கள் ஒரு இந்த ஒரு நாளில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த நவராத்திரியானது சரியாக வெள்ளிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய நவராத்திரியாக இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை நவராத்திரி அப்படின்றது ரொம்ப விசேஷமானதுங்க. அது மட்டும் இல்லை, நாளைய தினம்தான் சந்திர தரிசனமும் இருக்கிறது. இப்படிப்பட்ட முக்கியமான தினங்களை, அது இல்லாமல் புரட்டாசி மாதம் நான்கு விதமான முக்கியமான குணங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய தினமாக தான் இருக்கிறது நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த நவராத்திரியுடைய இரண்டாம் நாள்.
இந்த நாளை நீங்கள் கட்டாயமாக தவிர்த்து விடக்கூடாது, சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த ஒரு உணவை சமைச்சு நாளைய தினம் மாலை நேரங்களில் நீங்கள் அம்பாளுக்கு படைச்சாலே போதும். உங்களுடைய வீட்டில் இதை பட சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே போதும், அம்பாளே வந்துடுவா உங்களுடைய இந்த காணிக்கையே இருக்க. சரி, நீங்கள் என்ன செய்யணும், எப்படிப்பட்ட உணவை சமைக்கணும் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய விஷயமும் உங்களுக்கு தெள்ள தெளிவான தகவல்களும் புரியும். நாளைய தினத்தில் இந்த அக்டோபர் நாலு நவராத்திரியுடைய இரண்டாம் நாள் தொடங்குது. முதல்ல நாளைக்கு நீங்கள் சமைக்கக்கூடாத உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதை அதிகமாக சேர்த்துக்காதீங்க, குறைஞ்ச அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கிறதுக்கு பார்த்தா சிறந்தாக இருக்கும். அதிகமான மசாலா இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாவை சேர்த்துக்காதீங்க. இரண்டாவது, பூண்டுக்கள் அதிகமாக இந்த நாட்களில் சேர்க்காம இருப்பது நல்லது. வெங்காயத்தை அதிகமாக சேர்க்க வேண்டாம், உங்களுடைய தேவைக்கு ஏற்ப குறைவாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். முருங்கை, இதையும் முருங்கை காயாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் முருங்கை கீரை செய்கிறீங்கனாலும் சரி, இதையும் குறைவாக சேர்த்துக்க வேண்டும். இந்த உள்ளிட்ட பொருட்களெல்லாம் கொஞ்சம் கம்மியாக நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொருட்களை நீங்கள் குறைவாக சேர்த்துக்கிறது இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. சரி, என்ன பொருட்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், இங்கே நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அம்பாளுக்கு விரதம் இருந்து நைவேத்தியம் வைப்பாங்க. ஒரு சில நபர்கள் வித்தியாசமான முறைகளில் விரதம் இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் காலையிலையும் மத்தியானமும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம இருப்பாங்க, இரவு மட்டும் சாப்பிட்டுப்பாங்க. ஒரு சிலவங்க ரெண்டு வேளை பூஜை பண்ணிட்டு இரவு மட்டும் சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு சிலவங்க ஏதாவது ஒரு தரத்து வேலையை மட்டும் சாப்பிட்டுட்டு மற்ற ரெண்டு வாரத்துலையும் விரதம் இருப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயம் இருக்கும். இந்த நேரக்கட்டங்களில் நீர் சத்து குறையாமல் இருக்க வேண்டும். தேவையான அளவுக்கு நீரை நீங்கள் கண்டிப்பாக குடிச்சுக்கணும். அது நீர் மோர் குடிக்கலாம், சரிங்களா, பழச்சாறை குடிக்கலாம். நார்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகள், அதாவது ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் பழ வகைகளை மட்டும் சாப்பிட்டு மட்டும் இருப்பாங்க இந்த விரதம் இருக்கும்போது. அதனால காய்கறிகள் நிறைந்த பழங்கள்லாம் சாப்பிடலாம். முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் வேக வைத்த சுண்டல், பாதாம், முந்திரி, திராட்சை போன்றவெல்லாம் அம்பாளுக்கு நீங்கள் வாங்கி படைக்கலாங்க. இந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வாங்கி படைப்பது மூலியமா ரொம்ப ரொம்ப நன்மைகள் ஏற்படும். அதாவது சுண்டல், அப்புறம் பாதாம், முந்திரி போன்ற விஷயங்கள், திராட்சையெல்லாம் வாங்கி படைப்பது ரொம்ப நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் தூங்கும் போது, அதாவது விரதம் இருப்பீங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சோர்வாக இருப்பீங்க. இதனால கண்டிப்பாக உங்களுடைய அவசியமான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுப்பது நல்லதாக இருக்கும். சரி, இப்போது நீங்கள் உங்களுடைய வீட்டில் அதாவது சமைக்க வேண்டிய உணவுன்னு சொன்னீங்க, அது என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு காய்கறிகள். அது வேற ஒண்ணுங்க. ஒன்று வாழைக்காய். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் வச்சு சமைச்சீங்க அப்படின்ற போது விரும்பி சாப்பிட்றதுக்கு உங்களுடைய வீட்டுக்கு வந்துருவாங்க நம்முடைய அம்பாள். இரண்டாவதாக உங்களுடைய வீட்டில் நீங்கள் பாகற்காய் சமைக்கும் போதும் அம்பாள் உங்களுடைய வீட்டை தேடி ஆசையாக வருவாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் சமைப்பது மூலியமாக உங்களுடைய வீட்டில் நல்லது நடக்கும். ஒரு சில முக்கியமான விஷயங்களும் சமைச்சு நீங்கள் வீட்டில் வைக்கலாம். இல்லை இந்த பொருட்கள்லாம் உங்களுடைய வீட்டில் இருந்துச்சுனாலே அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சுண்டல் நீங்கள் கண்டிப்பாக பயிர் வகைகளில் சுண்டலை நீங்கள் கண்டிப்பாக வேக வச்ச சுண்டலை மட்டும் எடுத்து அம்பாளுக்கு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களுடைய வீட்டுக்கு வந்து அனுகிரகத்தை புரிவாங்க. அப்படி இல்லைன்னா ராகி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட வச்சு ராகியில் ஏதாவது ஒரு உணவை சேர்ந்து நீங்கள் அம்பாளுக்கு வைக்கலாம். பயிர் வகைகளில் நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாங்க, தவறுகள் கிடையாதுங்க. உங்களுடைய வீட்டில் ஜவ்வரிசி இருந்தால் கூட அதை கூட நீங்கள் அம்பாள் முன்பு அப்படியே வச்சு வழிபடலாம். தேங்காய் மற்றும் வாழைப்பழம்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். அவல், வெல்லம் போன்றவை கூட நீங்கள் அம்பாளுக்கு முன்பு வச்சு அம்பாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இப்போ சொல்லிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்ற பார்க்கும்போது இவ்வளோ இருக்குது. இந்த உணவுகளில் நீங்கள் எதனாலும் சமைக்கலாம். ஆனால் கட்டாயமாக வாழைக்காயை சேர்த்துக்கோங்க, பாகற்காயும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு உணவுகளை கட்டாயமாக சேர்த்து நாளைக்கு நீங்கள் சமைக்கிறீங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நன்மைகள் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நாளைய தினத்தில் இந்த அக்டோபர் மூணாம் தேதி இருக்கக்கூடிய நவராத்திரி இரண்டாம் நாளில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படியாவது நீங்கள் சமைச்சிருங்க. கண்டிப்பாக விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். நம்புங்கள். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இப்போ சொல்லிக்கக்கூடிய பொருட்களை ஏதாவது ஒன்றை சேர்த்து நீங்கள் சமைச்சாலும் போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையான மனசோட நம்பிக்கையுடனும் இந்த பொருட்களை சமைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரும் என்பதை உறுதி அளிக்க முடியும், உறுதியாக சொல்ல முடியும். அதனால் முழுமையான மனசோட நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி நல்லது நடக்கும். நம்புங்கள். நம்பிக்கையோடு நவராத்திரி நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.